ப்ளூ சட்டை மாறன் தளபதியை பத்தி இப்போ ஒரு விமர்சனம் முன் வச்சிருக்காரு. சோ அவரு தளபதியை பத்தி என்ன சொன்னாரு அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து தளபதியோட அரசியல் நடவடிக்கைகளை ப்ளூ சட்டை மாறன் விமர்சனம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. தளபதி என்ன கருத்து சொன்னாலும் அதுக்கு எதிராகவே ப்ளூ சட்டை மாறன் அவரோட கருத்தை பதிவிடுறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதியை பத்தி சோசியல் மீடியால ப்ளூ சட்டை மாறன் இப்போ ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது விஜய் அவரோட அரசியல் மேடைகள்ல ரெண்டு கட்சிகளை மட்டும்தான் கடுமையா விமர்சனம் பண்ணி பேசுறாரு. ஒன்னு தமிழ்நாட்டுல ஆட்சி செய்யற திமுக, இன்னொன்னு மத்தியில ஆட்சி செய்யற பாஜக. சோ இந்த ரெண்டு கட்சிகளுமே மறைமுகமா கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா இப்போ எடப்பாடி பழனிசாமி அண்ட் செங்கோட்டையன் ரெண்டு பேருமே டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவை சந்திச்சு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிமுக அண்ட் பாஜக கூட்டணி உறுதியாயிருக்கு. இன்னொரு பக்கம் சென்னையில நிர்மலா சீதாராமனை சீமான் சந்திச்சு பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. இதுல ஒண்ணு கூட உங்க கண்ணுக்கு தெரியலையா? இவங்க எல்லாருமே போடும் நாடகத்துக்கு என்ன பேரு? மைக்கு முன்னாடி தொண்டை கிளிய கத்துறீங்க, இப்ப ஏன் அமைதியா இருக்கீங்க? இவங்க எல்லாருமே உங்க டீம் பார்ட்னர்கள் அப்படிங்கறதுனால அமைதியா இருக்கீங்களா? இப்ப வாய திறங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி தளபதியை விமர்சனம் பண்ணி ப்ளூ சட்டை மாறன் இப்போ ஒரு பதிவை வெளியிட்டு இருக்காரு. சோ இத பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.